தீண்டாமை சொல்கிறோம் இல்லைங்களா? தீண்டாமை நம்ம நினைக்கிறோம், தீண்டாமை வந்து தலித்துகள் மட்டும் தான் தீண்டாமைன்னு. ஆனால் நீங்கள் அதை திருப்பி அந்த வார்த்தைகளை படித்து பார்த்தீங்கன்னா, அது வந்து நியூட்ரலாக இருக்கும். நியூட்ரல்னா யாருமே குறிப்பிடாமல் இருக்கும். தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது, யார் மீதாவது தீண்டாமை பிரயோகிக்கப்பட்டால் அவர்கள் சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த தீண்டாமை தலித்துகள் மட்டும் இல்லை, வேற ஒருத்தவங்க மேலே தீண்டாமை, ஒரு பெண் மேலே கூட தீண்டாமை நம்ம செலுத்த முடியாது. அவங்க தலித்தா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது இப்போ அந்த ஐயப்பன் அந்த பாடல் இந்த பிரச்சனைகளில் இது ஒரு முக்கியமான விஷயமா விவாதிக்கப்பட்டது. அது இது ஒரு தீண்டாமையா, பெண் ஐயப்பன் கோயில் உள்ளே போக அப்படின்றது, அது அரசியலமைப்பு சட்டப்படி அது ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற கேள்வி விவாதத்துக்கு வந்தது. அப்போ ஒரு நோயாளி அவங்கள நீங்கள் தொடாமல் இருக்கிறது அரசு, அதுவும் ஒரு வகையான தீண்டாமை. அப்போது அந்த தீண்டாமைன்றது வெறும் தலித்துகள் மட்டும் இல்லை, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் தீண்டாமை எக்காரணம் கூட கடைபிடிக்கக்கூடாதுன்றதுல தான் அதில் அந்த அவ்வளோ அழகாக அந்த வார்த்தையை பிரயோகிச்சிருப்பார். அதுக்கு முன்னால் இருந்த டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன்லாம் கொடுத்தாங்க, அதில் எங்கேயுமே அது இருக்காது. அது ஜெய்பீம். இது வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான நாள் நமக்கு. நம்ம வந்துட்டு தொடர்ந்து பற்றி முக்கியமாக தலித்துகள் இந்த அரசியலமைப்பு சட்டத்து மேலே அரசோ இல்லை மற்றவங்களோ வைக்கிற நம்பிக்கையை விட நம்ம அதிகமாக வச்சுருக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான இடங்களில் இந்தியா முழுசும் உலகத்திலே அதிகமாக ஒருத்தருக்கு சிலை இருக்குன்னா அது பாபா சாஹேப் ambedkar தான். அந்த சிலைகளில் நீங்கள் வந்து 99% நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கையில் வந்து அரசியலமைப்பு சட்டம் புத்தகம் தான் வச்சுருப்பார். இன்றைக்கி நம்ம படித்தவங்க இல்லை வந்து வழக்கறிஞர்களோ இல்லை வேறு பெரிய பெரிய இதில் இருக்கிறவங்களோ அவங்க அந்த அரசியலமைப்பு சட்டம் அந்த மேலே வச்சுருந்த நம்பிக்கையை விட இந்த எளிய மக்கள் அது மேலே வச்சுருந்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம். அது இன்றைக்கி கடந்த ஒரு 20 வருஷமாக நம்ம இது மேலே ஒரு விருப்பம் வந்திருக்கு. நம்ம அந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக இன்னும் நிறைய தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் இந்த சிலைகள்லாம் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னால் வைக்கப்பட்டது, 40 வருஷத்துக்கு முன்னால் வைக்கப்பட்டது. அன்னைக்கு அவங்க கையில் ஏன் வந்துட்டு அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க வச்சுருக்காங்க? அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புத்தகம் கூட இருந்திருக்கலாம். அவர் கிட்டத்தட்ட ஒரு 55,000 புத்தகம் கிட்ட பாபா சாஹேப் படிச்சிருக்கிறாரு. ஏகப்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருந்தவர். பட் ஆனால் எல்லாத்த விட இதுக்கு ஒரு முக்கியத்துவம் மக்கள் ஏன் அது கொடுத்துருக்காங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பல ப்ரொவிஷன்ஸ், பல விஷயங்கள் வந்து அவங்களால அவங்களுக்கு நேரடியாக அதனால் ஒரு பயனோ இல்லை அதை அவங்க பயன்படுத்த முடியுமானா அதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். எத்தனை எளிய மக்கள் இன்னைக்கு வந்துட்டு நேராக உச்ச நீதிமன்றம் போக முடியும்? இன்றைக்கி நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு பிரிவு இருக்குது. நம்மளோட அடிப்படை உரிமைகள் ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டால் நேரடியாக உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்றது ஒரு பிரிவு இருக்குது. அதை வந்து நேராக டெல்லி கொண்டு போயிட்டு அதை ஃபைல் பண்ணுறதுக்கோ இல்லை இங்கேருந்து ஒரு மனு ஃபைல் பண்ணுறதுக்கான காரணங்கள், வாய்ப்புகள் ரொம்ப எளிய மக்கள் கம்மி தான். பட் இருந்தாலும் அவங்க ஏன் அதை நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமகாலத்தில் இன்றைக்கி இருக்கிற அறிஞர்கள், கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க பெரிய பெரிய ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மேட்டிவ், அதாவது ஒரு பழசுல இருந்து ஒரு புதுசுக்கு உடைச்சு ஒரு புதிய உலகத்துக்கு கொண்டு போகுது நம்மள, ஒரு டிரான்ஸ்ஃபார்மேட்டிவ் அப்படின்றாங்க. எல்லாத்தையும் மாத்திடுச்சு, தலைகீழாக மாத்திடுச்சுன்னு. இன்னைக்கு இப்போ 2020 2015 இந்த மாதிரி ஒரு கருத்துகள் இன்னைக்கு இருக்குது. இது நீதிமன்றங்களும் இதை உறுதிப்படுத்துது சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த மக்கள், தலித் மக்கள், இந்த எளிய மக்கள், அம்பேத்கரியர்கள், இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட 50 வருஷமாக இதை தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இதை தான் அவங்க புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்கன்றது தான் என்னுடைய அனுமானம். அதாவது இதுக்கு முன்னால் இருந்த இந்தியா, இந்த இந்தியாவுக்கு வந்து ஒரு 3000 வருஷம் 5000 வருஷம் வரலாறு கூட இருக்கட்டுமே, இந்த எல்லா வரலாறும் அந்த ஒரு நாள், அதாவது நவம்பர் 26 1049 அந்த ஒரு நாளில் எல்லாமே உடைக்கப்பட்டு ஒரு புதிய உலகத்துள்ள நம்ம நுழையிறன்ற நம்பிக்கையை இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குதுன்னு அவங்க நம்புனாங்க. அந்த நம்பிக்கை தான், அதுதான் டிரான்ஸ்ஃபார்மேட்டிவ். அதாவது ஒரு டாக்குமெண்ட் மூலமாக பழசு, அதுக்கு முன்னால் சமத்துவமின்மை அதிகமாக தான் இருந்தது இந்த நாட்டில். ஒன்று இருந்ததுன்னா உறுதியாக இங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒன்று இருந்ததுன்னா இன்இக்வாலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, சமத்துவமின்மை தான் அது இருந்தது. அதுக்கப்புறம் சுதந்திரம், அதுவும் யாருக்கும் இல்லை. சகோதரத்துவம் மூன்றும் யாருக்கும் இல்லை. இந்த சமூகமே இப்படி இருந்தது. அப்போது இந்த இன்னைக்கு நம்ம இப்போ வாசித்தோம் பார்த்தீங்களா, இந்த அரசியலமைப்பில் முகவுரையில் இது மூணுத்தையும் உறுதிப்படுத்துறதுக்கு உறுதிமொழி நாங்கள் எடுத்துக்கிறோம், நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறது இது வரைக்கும் இந்த சமூகம் பார்க்காதது. இந்த 4000 5000 வருஷமாக இது பார்க்காதது. ambedkar வந்துட்டு அவருடைய அந்த ஃபிலாசபி ஆஃப் இந்துசம்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். இந்து மதத்தின் அந்த இது ஃபிலாசபி. அதில் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்து மதத்துக்கு இது மூணுமே இல்லை, இந்த மூணுத்துக்கும் இந்து மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதாவது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்றதுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் ஒவ்வொரு இடத்துலையும். ஏன் அப்படி நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அவர் ரொம்ப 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 நல்ல புக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பிளைன், அவ்வளோ லாஜிக் அதில் இருக்கும் அந்த புக்கில். அதை அவர் சொல்லியிருப்பார். அப்போது அவருக்கு வந்துட்டு ஒன்று இருந்திருக்கு, நான் வந்து ஒரு சமூகத்தை கட்டமைக்கிற பொறுப்பு என்கிட்ட வந்ததுன்னா நான் இந்த சமூகத்தை எப்படி உருவாக்குவேன், எப்படி நான் நினைப்பேன் அப்படின்றது அவருடைய எண்ணங்கள் முழுசாக இந்த டாக்குமெண்ட்டில் வந்திருக்குன்னு தான் நான் நினைப்பேன். அப்போ வந்து இந்த யோசிச்சு இன்னொரு விஷயம் யோசிச்சு பார்த்தோம்னா, அன்னைக்கு சமகாலத்தில் ambedkar நம்ம பாபா சாஹேப் விட இல்லை பாபா சாஹேப் மாதிரியோ இது மாதிரி ஒரு அரசியலமைப்பு சட்டம் எழுதுறதுக்கான திறமையானவர்கள் இந்தியாவில் இருந்தாங்க. இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், இருந்தாங்க. பல நாடுகள் அதே காலகட்டத்தில் சுதந்திரம் வாங்கின பல நாடுகள் வெளிநாட்டிலிருந்து எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கொண்டு வந்தெல்லாம் தங்களோட அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிக்கிட்டாங்க. ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், பல நாடுகள் என்ன பண்ணாங்க, வெளிநாட்டிலிருந்து முக்கியஸ்தர்களை கொண்டு வந்து அவங்கள வச்சு சவுத் ஆப்பிரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் ஒரு முக்கியமான கான்ஸ்டிடியூஷன், அதில் இந்தியா மாதிரி நாடுகள் பங்களிப்பு இருக்குது. பட் ஆனால் இந்த இவ்வளோ ஒரு அடிப்படை உரிமைகள் மட்டும் இல்லை, மாநிலங்களும் மத்திய அரசுங்களும் என்ன இருக்கிற உறவு, மற்ற எல்லா விஷயத்தையும் ஒருத்தர் ஒருத்தர் கொண்டு வந்திருக்க முடியும்னா அது பாபா சாஹேப் ambedkar மட்டும்தான் பண்ணியிருக்க முடியும். வேற ஒருத்தங்க எழுதியிருப்பாங்க, நான் இது மாதிரி ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியிருப்பாங்களான்னா நிச்சயம் எழுதியிருக்க முடியாதுன்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன். எது வந்து அடிப்படை உரிமைகளாக இருக்கணும், அதுக்கான லிமிடேஷன்ஸ் என்னவாக இருக்கும், ஒரு அரசுக்கு என்ன தேவை, அரசு என்ன செய்யணும். இப்போ வந்துட்டு ஒரு சிம்பிளான விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து காங்கிரஸ் தான் முக்கியமான கட்சி. காங்கிரஸ் கையில தான் இப்ப பிரிட்டிஷர்ஸ் ஆட்சிய குடுத்துட்டு போறாங்க. அப்போ காந்தியர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பசு அந்த பசு வந்துட்டு பாதுகாக்கணும். அது அடிப்படை உரிமையா இருக்கணுன்ட்டு அவங்க போராடுறாங்க. அவங்க அடிப்படை உரிமைகள அது சேர்க்கணும்னு அவங்க சொல்றாங்க. பசு பாதுகாப்பு அடிப்படை உரிமையா இருக்கணுன்ட்டு. அது பாபா சாஹேப் வந்து மறுக்கிறார். மறுத்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அது நீ வரணும்னு வர நினைக்கிற கான்ஸ்டிடியூஷன்ல. பட் நான் எங்க வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத வந்துட்டு டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசு எப்படி இயங்கணுன்றதுக்கு சில வழிமுறைகள். அதுதான் அது. அது கோர்ட்டுக்கு போயிட்டு ஒருத்தங்க அத இது பண்ண முடியாது. எனக்கு அது நடக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது உரிமை இல்ல அது. அது அடிப்படை உரிமை இல்ல அது. அது அங்க எடுத்துட்டு போய் வைக்கிறாரு. அது அங்க வந்து ஒரு இது மட்டும் அவர் சேர்க்கல. பசு மட்டும் சேர்க்கல. பசுன்ற வார்த்தைய யூஸ் பண்ணல அவரு. பால் கொடுக்கும் அனைத்து பிராணிகளும் இதுங்கள பாதுகாக்க வேண்டியது நம்ம பாதுகாக்க அரசு முயற்சி எடுத்துக்கணும் இப்படின்ட்டு ஒரு வரியில ஆட் பண்றாரு. இது மாதிரி பல விஷயங்கள்ல வந்துட்டு அவர் பார்த்து பார்த்து தான் அந்த உண்மையா செதுக்குனாருன்னே சொல்லலாம். அப்போ அவரு இப்போ இது வந்து இந்தியா முழுசும் அனைவருக்கான பொதுவான ஒரு டாக்குமெண்ட்டா இருந்தாலுமே, அவருடைய எண்ண ஓட்டம் முதல் பத்தியிலிருந்து நீங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது எது எதெல்லாம் எந்த விஷயங்கள்லாம் தலித்துகளுக்கு ரொம்ப உரிமைகளை கொடுக்கும், ரொம்ப அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். நாளைக்கு நம்ம இல்லைனாலுமே இந்த நாடு அவங்களை கைவிட்டாலுமே இந்த ஒரு டாக்குமெண்ட் அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்ன்றத ரொம்ப கவனமா அவர் ஆட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். நமக்கு வந்து மற்ற பிரிவுகள் போல இல்லாம தலித்துகளுக்கு மட்டும்தான் முதல் முதல்ல இது இருந்தது, இடஒதுக்கீடு இருந்தது. அதுக்கு அந்த ஷெட்யூல் காஸ்ட்ன்ற வார்த்தை அங்கே தான் இருந்தது. வேற பேக்வர்ட் காஸ்ட்னு வார்த்தை எங்கேயுமே இல்லை. அது அரசியல் சட்டத்தில் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு தான் இருக்கும். அவர் அதை அங்கீகரிக்கவே இல்லை. அப்போ ஷெட்யூல் காஸ்ட் அவங்க வந்து தலித்துகள் இவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும், அது எதனால் வேணும் அப்படின்றது அதுக்குன்னு ஒரு 2-3 ஷரத்துகள் பிரிவுகளை அவர் உருவாக்கியிருக்கிறார். அது மாதிரி பல விஷயங்கள். இப்போ நம்ம தீண்டாமை சொல்கிறோம் இல்லைங்களா? தீண்டாமை நம்ம நினைக்கிறோம், தீண்டாமை வந்து தலித்துகளுக்கு மட்டும் தான் தீண்டாமைன்னு. ஆனால் நீங்கள் அதை திருப்பி அந்த வார்த்தைகளை படித்து பார்த்தீங்கன்னா அது வந்து நியூட்ரலாக இருக்கும். நியூட்ரல்னா யாருமே குறிப்பிடாமல் இருக்கும். தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது, யார் மீதாவது தீண்டாமை பிரயோகிக்கப்பட்டால் அவர்கள் சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தீண்டாமை தலித்துகள் மட்டும் இல்லை, வேற ஒருத்தவங்க மேலே தீண்டாமை, ஒரு பெண் மேலே கூட தீண்டாமை நம்ம செலுத்த முடியாது. அவங்க தலித்தா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது இப்போ அந்த ஐயப்பன் அந்த பாடல் இந்த பிரச்சனைகள்ல இது ஒரு முக்கியமான விஷயமா விவாதிக்கப்பட்டது. அது இது ஒரு தீண்டாமையா, பெண் ஐயப்பன் கோயில் உள்ளே போகன்றது, அது அரசியலமைப்பு சட்டப்படி அது ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற கேள்வி விவாதத்துக்கு வந்தது. அப்போ ஒரு நோயாளி அவங்கள நீங்கள் தொடாமல் இருக்கிறது அரசு, அதுவும் ஒரு வகையான தீண்டாமை. அப்போ அந்த தீண்டாமைன்றது வெறும் தலித்துகள் மட்டும் இல்லை, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் தீண்டாமை எக்காரணம் கூட கடைபிடிக்க கூடாதுன்றதுல தான் அதில் அந்த அவ்வளோ அழகாக அந்த வார்த்தையை பிரயோகிச்சிருப்பார். அதுக்கு முன்னால் இருந்த டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன்லாம் கொடுத்தாங்க, அதில் எங்கேயுமே அது இருக்காது. அது அப்புறம் இந்த சகோதரத்துவம் வார்த்தை இது வந்து நீங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் நம்ம சுதந்திர போராட்ட வரலாறு எடுத்தீங்கன்னா ambedkar, பாபா சாஹேப் தவிர வேறு யாருமே அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க. சுதந்திரம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் சமத்துவம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் சகோதரத்துவம் அவங்க உபயோகிச்சிருக்க மாட்டாங்க. அது வந்து அவர் கடைசி காலத்தில் அது ஒரு பௌத்த சிந்தனையாக அவர் உருவகிச்சுட்டு அதை பற்றி நிறைய எழுத ஆரம்பித்தார். பட் ஆனால் இந்த சகோதரத்துவம் ரொம்ப ரொம்ப அவசியம், இதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்றதுக்கு. அதனால தான் நம்ம இப்போ நம்ம வாசிச்சதுலேயே கடைசியாக அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, இவை அனைத்தும் சகோதரத்துவத்தோடு நம்ம இருக்கிறதுக்கான ஒரு உறுதிமொழியாக தான் அதை நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். இது நீலம் நம்ம கடைப்பிடிக்கணும். வருஷம் வருஷம் நம்ம கடைப்பிடிச்சி தான் இருக்கோம். வேறு வேறு ஊர்களெல்லாம் நம்ம இந்த நாளை கடைப்பிடிச்சிருக்கிறோம். ஓசூர், மற்ற இடங்கள்லாம் கூட. இந்த வருஷம் நம்ம இங்கே இது பண்ணுறோம். இது தொடர்ந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சாசனம்ன்றதை நம்ம உறுதியாக நம்ம ஏற்றுக்கிட்டு இதை காப்பாற்றுறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதற்கான வேலைகளை நம்ம செய்வோம். நன்றி. ஜெய் பீம்.